சொல்லுங்க சார்.
மறைந்த தேமுதிக தலைவர் captain vijayakanth அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒரு வீர வணக்க அஞ்சலி செலுத்திக் கொள்ளுகிறோம். ஏனென்றால் கேப்டன் அவர்கள் வாழ்ந்த நாள் வரையில் நமது கழக தலைவர் தலைவர் கலைஞர் அவர்களின் பெயரை உச்சரிக்காமல் மரியாதையோடும் மாண்போடும் நடந்து கொண்ட தலைவர். எதிர்காலத்தில் அரசியல் பணியாற்றிய போது கூட திமுக தலைவர் கலைஞர் என்று பேசுவாரே தவிர அவர் பெயரை உச்சரித்ததில்லை. அது மட்டுமல்ல, 1995 தலைவர் கலைஞர் அவர்களினுடைய திரையுலக பொன்விழா ஆண்டு கொண்டாடப்படுவதாக திரையுலகத்தினர் அறிவித்து அந்த பொன்விழா எடுக்கின்ற நேரத்தில் அன்றைக்கு அதிமுக ஆட்சி அமைந்திருந்தது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். எனவே பல நடிகர்கள் பயந்து ஒதுங்கி கொண்ட பொழுது எடுத்து நடத்தியே ஆக வேண்டும் என்று முன்னுக்கு வந்து அந்த பொன்விழாவை சிறப்பாக சீரும் சிறப்புமாக நடத்தி தலைவர் கலைஞருக்கு பொன்னால் ஆன பேனாவை பரிசளித்து தான் ஒரு தைரியமிக்க தலைவனாக தன்னை காட்டிக்கொண்ட தலைவர். அதோடு 2018 மாண்புமிகு தலைவர் மறைந்த போது அவர் இங்கு இல்லை. captain vijayakanth அவர்கள் அமெரிக்காவிலே அவருடைய மருத்துவத்திற்காக போயிருந்தார். ஆனால் மீண்டும் வந்த பொழுது அந்த நள்ளிரவில் நேரடியாக கலைஞர் அவர்களின் நினைவகத்திற்கு சென்று ஒரு குழந்தையை போல் தேம்பி தேம்பி அழுது அஞ்சலி செலுத்திய அந்த நினைவும் நெஞ்சில் வந்து போகிறது. இப்படி வாழ்நாளெல்லாம் தலைவர் கலைஞருக்கும் தலைவர் கலைஞர் எந்த கொள்கைகளை எடுத்து சொன்னாரோ அந்த கொள்கைகளை ஆதரித்தும் அவருடைய அரசியல் பயணம் இருந்தது. இன்றைக்கு அப்படி ஒரு தலைவரினுடைய மறைவு என்பது தமிழகத்தில் தமிழக மக்களுக்கு, சமத்துவத்தை விரும்புகிற தமிழர்களுக்கு மிகப்பெரிய இழப்பாகும். அவருக்கு எங்கள் திமுக கழகத்தின் சார்பில் அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார்.